அதாவது நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம பெற்றோரை நாம் தியானிக்கணும். பெற்றவங்களை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, தாயை நம்ம வெறுக்கிறோம் அப்படின்னா தாய்க்கும் நம்ம மனசுக்கும் நேரடி தொடர்பு உண்டு. தாயை வெறுக்கிறோம்னா நமக்கு நிம்மதியே கிடைக்காது. அவங்க நமக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் தாயை வெறுத்தால் நிம்மதி கிடைக்காது. தந்தையை வெறுத்தால் அறிவின் செழுமை கிடைக்கும். அப்பா அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, அவர் ஒரு பெரிய குடியாரம்தான் அப்படின்றாலும் அவரை வெறுத்தால் நம்ம அறிவுக்கான ஊதியம் கிடைக்காது. நம்ம என்னதான் அறிவாளியா இருந்தாலும் அதை செல்வமாக மாற்ற முடியாது. ஏன்னா அது அப்படித்தான். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய பெற்றோர் அவரவர் செய்த கர்மத்தின்படி தான் அமையும். நாம் முற்பிறவியில் செய்த கர்மம் அதுதான் பெற்றோர், அடுத்து நமக்கான துணை. அதனால கல்யாணம் முடிக்காதவங்க மன அமைதிக்கு, அதாவது மனசுக்கு தாய், அறிவுக்கு தந்தை. அதே மாதிரி கல்யாணம் முடிச்சவங்க மனசுக்கு மனைவி, செல்வத்திற்கு குழந்தைகள். மனைவியை பார்த்தோன்னா நிம்மதியாக இருக்கலாம், குழந்தைகளை பார்த்தோன்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கான பிரார்த்தனை. அப்போ நான் முதல்ல சொல்லக்கூடிய பெற்றோர் அப்படின்னு வரும் பொழுது கல்யாணம் ஆனவங்க மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்த்து கொடுத்தோம். சரி, இந்த ரெண்டு நாள் வகுப்பிற்கான நோக்கம் நமக்கான உடல் ஆரோக்கியம், நமக்கான மன அமைதி, நமக்கான முக்தி. இந்த மூணு தான் இந்த ரெண்டு நாள் கிளாஸ் உடைய நோக்கம். நமக்கான உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் செய்யக்கூடியது யோக ஆசனங்கள். நமக்கான மன அமைதிக்கு நாம் செய்யக்கூடியது பிராண பயிற்சி. நமக்கான முக்திக்கு நாம் செய்யக்கூடியது தியானம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுமா, நல்ல யோக ஆசனம் செய்யணும். நாம் எப்பொழுதுமே மன அமைதியாக கவலை இல்லாமல் இருக்கணுமா, நல்லா பிராண பயிற்சி பண்ணணும்.
நாம் எப்பொழுதுமே இறைவனோடு இணைந்து இருக்கணுமா? அதுக்கு தியானம் பண்ணணும். இதுல ஒருத்தனுடைய உடல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கோ அதுக்கு தக்கனதான் அவன் மனமானது கட்டமைக்கப்படும். உடம்புல ஆயிரத்தெட்டு நோய் இருக்குன்னா அவங்களுக்கு மனம் ஒருமுகப்படாது. மனம் ஒருமுகப்படவில்லை என்றால் இறைநிலை உணரப்பட முடியாது. அப்போ நம்முடைய சரீரம், சரீர தத்துவம், மன தத்துவம், உயிர் தத்துவம் அப்படின்னு மூணு கட்டமைப்புல இருக்கு. இதுல நாம உடலுக்கு செய்யறது யோகா, மனக்கு மனசுக்கு செய்யறது பிராண பயிற்சி, உயிருக்கு செய்வது தியானம். இதுல இந்த உடலுக்கு எந்த அளவுக்கு ஆசனங்கள் பண்றோமோ அதுக்கு தக்கன உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருக்கும் பொழுது ஐம்பொறிகளும் வீரியமா இருக்கும். ஐம்பொறிகள்னா வாய், மூக்கு, கண்ணு, காது, தொடு உணர்வு. தொடு உணர்வுங்கிறது கலவியல் இச்சை. இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும்போது ஐம்பொறியும் வீரியமா இருக்கும். ஐம்பொறியும் வீரியமா இருக்கும் பொழுது உலகத்தை அனுபவிக்க வேண்டிய வேகமும், நான் அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுப்பா அப்படிங்கிற எண்ணம் ஐம்பொறிகளின் தூண்டுதல்ல தான் வரும். அப்ப ஐம்பொறிகளும் ஆரோக்கியமா இருக்குன்னா, வீரியமா இருக்குன்னா எது ஆரோக்கியமா இருக்கணும்? ஐம்பொறிகளும் வீரியமா இருக்குன்னா எது ஆரோக்கியமா இருக்கணும்? ஐம்பொறியும் உடம்புல தான் இருக்கு. ஸோ ஐம்பொறிகளும் வேகப்படும் பொழுது இந்த உலகத்தை வாழணும். அந்த உலகத்தை வாழணும்னு நினைக்கும் பொழுது அங்கே செல்வம் வருகிறது. நல்ல சம்பாத்தியம் பண்ணணும். அப்படிங்கும் பொழுதுதான் மனோ தத்துவம். நீங்க நல்ல பிராண பயிற்சி பண்ண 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 மனசிற்கு வசிய ஆற்றல் வரும். வசியம்னா கவருதல். இந்த கவருதல் தான் நமக்கான பணத்தை, உறவை, சர்வத்தையும் இந்த பிரபஞ்சத்திட்ட இருந்து நமக்கு ஈர்த்து கொண்டு வரும். நம்ம எந்த அளவுக்கு பிராண பயிற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு மனம் அமைதியா இருக்கும். மனதின் அமைதி நிலை கூட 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 மனதிற்கு ஒரு காந்த ஆற்றல் ஏற்படும். அந்த காந்த ஆற்றல் நீ எதை நினைக்கிறாயோ அதை இந்த பிரபஞ்சத்திலிருந்து உன்னை நோக்கி இழுக்கும். எனக்கு பணம் வேணும், கிடைக்கும். எனக்கு நல்ல உறவு வேணும், கிடைக்கும்.
நீ என்ன வேணும்னாலும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கும். அப்போ வாழ்க்கைக்கான சூட்சமம் முதல்ல உனக்கு என்ன தேவை அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதை திகட்ட திகட்ட அனுபவி. அதை அனுபவிக்கும் பொழுது ஒரு திகட்டல் வரும், போதும். அப்படி திகட்டல் வரும் பொழுது அனைத்தையும் துறக்க வேண்டும். துறவு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது இறை இன்பம் வரும். எப்பொழுது இறை இன்பம் வருகிறதோ அப்பொழுது முக்தி கிடைக்கும். இப்படி உட்காருங்க, நேரா உட்காருங்க, இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன, ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. கையை பின்னாடி வச்சுக்கோங்க, கையை பின்னாடி வச்சுக்கோங்க. ரெடி, மூச்சை இழுங்க. சோ ஹம். ஒரு ஆறு கவுண்டிங் பண்ண போறோம். நல்லா பார்த்துக்கோங்க. சோ ஹம் so two so three so four so five so six. Ready? Relax.